நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம முக்கியமான செய்தியாக இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம வந்து பார்ப்போம். tet தேர்வில் ஃபெயிலான, அதாவது தேர்ச்சி பெறாத ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ஆசிரியர்களை பணி நீக்கம் செய்ய பள்ளி கல்வித்துறை ஆலோசித்து வரதா வந்து இன்றைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து போடுறேன். மிக மிக முக்கியமான செய்தி கூட, சரிங்களா? இரண்டாயிரத்தி பத்துலேருந்து இன்றைக்கு பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிட்ட கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் எத்தனை முறை தேர்வு வைத்திருக்கிறாங்க, tet தேர்வு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? எத்தனை முறை தேர்வு வைத்திருக்கிறார்கள், அதில் எவ்வளோ பேர் அப்பப்போ தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஒருவரே மூன்று முறை கூட tet தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, சரிங்களா? தொடர்ந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எண்பத்தி ரெண்டு கூட எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் தொண்ணூறு மதிப்பெண் எடுக்க முடியாத இன்று வரை tet தேர்வில் தேர்ச்சி பெறாத நபர்கள் வந்து அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்ற பணியாற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி, சரிங்களா? கோர்ட்டு சொன்னதை அடுத்து பள்ளிக்கல்வித்துறை பணி நீக்கம் செய்ய முடிவு செய்ய ஆலோசித்து வரதா இதில் வந்து செய்தி இருக்குது, சரிங்களா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றிட்டு வராங்க tet தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள், சரிங்களா? பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன தகவல் வருது அப்படின்ட்டு. கண்டிப்பாக செகண்ட் பேப்பருக்கு வெகு விரைவில் tet தேர்வு நடக்க இருக்கக்கூடிய செய்தி வெகு விரைவில் வரும்னு எதிர்பார்க்கலாம், சரிங்களா? யாராவது படித்து வெற்றி பெறும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். நன்றி.